உங்களுக்கு நாம் தமிழரின் அரசியல் புரியவில்லையா? அப்படியென்றால் நீங்கள் இன்னும் ஓர் உயிரினமாகவே தான் இருக்கிறீர்கள். என்ன சொல்கிறாய், எப்படி என்று கேட்கிறீர்களா? ஆம், கவனியுங்கள். நீங்கள் தொடக்கத்திலிருந்து என்ன செய்கிறீர்கள் என்று சிந்தியுங்கள். கல்வி, கல்லூரி, வேலை, குடும்பம், மனைவி, பிள்ளை, பிள்ளையின் வாழ்க்கை, இப்படிப்பட்ட அடிப்படை வாழ்க்கையை சிறப்போடு மகிழ்வோடு வாழ்வதற்கே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆம், இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் வெறும் உழைப்பை மட்டுமே பல்வேறு உயிரினங்களைப் போல் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆமாம், உழைப்புதானே எல்லாம், உழைத்தாலே போதுமே, முன்னேறிவிடலாமே என்று எண்ணுகிறீர்களா? இல்லை, நாம் மனிதர்கள் கூடுதலாக சிந்தித்து உழைக்க வேண்டுமல்லவா? அப்படிப்பட்ட நாம் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகளை பற்றி நாம் சிந்திப்பதில்லையே. நம் இளைய தலைமுறைகள் உயிரை குடிக்கும் வியாபார உழைப்புச் சுரண்டல் உலகத்தில் வெறும் உழைக்கும் இயந்திரமாக மட்டும் இல்லாமல் சிறந்த மனிதனாக விளங்க, அறிவாற்றலோடு விளங்க உயர் நியாய கல்வி முறைகளை பற்றி நாம் சிந்திக்கிறோமா? இளைய தலைமுறைகள் நோயற்ற வாழ்க்கை வாழ சிறந்த உணவு முறையும் அதிலிருந்து கிடைக்கும் நஞ்சற்ற தூய உணவு முறையை பற்றியும் நாம் சிந்திக்கிறோமா? நாம் இவ்வுலகத்தில் உயிர் வாழ அச்சாணியாக திகழும் சுற்றுச்சூழல் பற்றி நாம் சிந்திக்கிறோமா? பல்வேறு உயிர்களின் இருப்பு இல்லாமல் இவ்வுலகம் செழிக்காது என்ற உரத்த உண்மையை பற்றியும், மனிதர்கள் மட்டும் வாழ நினைப்பது அரக்க குணம் என்பதை பற்றியும் நாம் சிந்திக்கிறோமா? சக மனிதனை போட்டி பொறாமை வன்மம் இல்லாமல் அன்பு உள்ளத்தோடு கருணையின் பார்வையோடு அணுகும் உயர்நியாய உணர்வை பற்றி சிந்திக்கிறோமா? நுட்பமாக சிந்தித்து நாம் தமிழராய் அனைவரும் இணைந்து மகிழ்வான சிறந்த வாழ்வை கட்டமைத்தால் மட்டுமே வன்மம் அற்ற, பொறாமை அற்ற, கொடூரமற்ற ஒரு தூய இன்பமான மகிழ்ச்சியான சமூக வாழ்க்கையை நாம் வாழ முடியும் என்பதை பற்றி நாம் சிந்திக்கிறோமா? இனம் வாழ்ந்தால்தான் அவ்வினத்தில் வாழும் நாமும் வாழ முடியும் என்றும், பரந்துபட்ட மனதோடு சமூகத்தில் ஒரு கேடு நிகழ்ந்தால் அது நம்மையும் பாதிக்கும் என்ற சமூக அக்கறையோடு சிந்திக்க நாம் மறந்து விடுகிறோம். எனவே தன் வாழ்க்கை பற்றி மட்டுமே சிந்தித்தால் அது மற்ற உயிரினங்களைப் போலதானே தவிர கருணையின் பிறப்பான மனிதர்களைப் போல அல்ல. ஓர் இளைஞன் குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கே அவன் வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இதில் எங்கே நம் நாடு உலக சாதனை புரிவது? உயர்நியாய உயிர்மநேய தமிழ் பேரினத்தில் பிறந்த நாம் வறுமையிலேயே நம்மை தக்க வைத்த ஆட்சியர்களால் நாம் அடிப்படை தேவைக்காக சுயநல உயிரினங்களானோம்.
நியாயத்தை நிலைநாட்ட தர்க்க அறிவு கூட இல்லாத ஒருவனை தலைவனாக தேர்ந்தெடுத்து கடமைக்கு வாக்களித்து நம் வாழ்க்கையை கடமைக்கென வாழ்ந்து விடுகிறீர்கள். எனவே குடும்பம் மட்டுமே என்று மனதை குறுக்காமல் உலகம் என்று மனதை பெருக்குங்கள். நாம் தமிழரின் அரசியல் புரியும். அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் நாம் தமிழர் அரசியல். உயர் நியாய உணர்வோடு உண்மையின் பக்கம் நின்று சிந்தியுங்கள். நன்றி. நாம் தமிழர்.